பணம் என்பது மனித வாழ்க்கையின் ஒரு முக்கிய அம்சமாக இருந்தாலும், அது நம் உறவுகளிலும் நட்பிலும் மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. பழமொழி சொல்வது போல, பணம் நல்ல அடிமை ஆனால் கெட்ட எஜமான் என்பது போல, பணம் சரியான முறையில் கையாளப்பட்டால் வாழ்க்கையை எளிதாக்கும். ஆனால் தவறாக அணுகப்பட்டால் அது உறவுகளை உடைக்கும் வல்லமையும் கொண்டது. குறிப்பாக நட்பு என்ற நெருக்கமான உறவிற்கு பணம் பல நேரங்களில் சோதனையாக மாறுகிறது. நட்பு என்பது பரஸ்பர நம்பிக்கை, அன்பு, பகிர்வு, புரிதல் ஆகியவற்றின் மேல் கட்டியெழுப்பப்படுவது. உண்மையான நட்பு என்றால் ஒருவர் மற்றவரின் வெற்றியை பார்த்து மகிழ்வதும் துன்பத்தில் துணையாக இருப்பதும் தான். ஆனால் பணம் அந்த நட்பினிடையே வந்துவிட்டால் சில நேரங்களில் அவ்வளவு தூய்மையான உறவுகள் கூட சந்தேகம், பொறாமை, சுயநலம் போன்ற காரணங்களால் பாதிக்கப்படுகின்றன. பணம் மற்றும் நட்பு இடையே முதன்மையான பிரச்சினை கடன் தொடர்பில்தான் உண்டாகிறது. ஒருவரிடம் நண்பர் ஒருவர் பணம் கடன் கேட்டால் அந்த நேரத்தில் அவருக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் இயல்பாக வருகிறது. ஆனால் அந்த கடன் திருப்பித் தரப்படாத சூழ்நிலை வந்தால் நட்பில் பிளவு ஏற்படுகிறது. பணம் போகட்டும், நட்பு காக்கப்பட்டும் என்று சிலர் நினைத்தாலும் நடைமுறையில் நம்பிக்கை குலைவது தவிர்க்க முடியாத ஒன்று. சில சமயம் நண்பர்கள் இடையே உருவாகும் இந்த நிதி சிக்கல் வாழ்நாள் முழுவதும் உறவை முறிக்கும் நிலைக்கும் கொண்டு செல்லலாம். மேலும் வருமான வேறுபாடுகளும் நட்பில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. அதிகம் சம்பாதிக்கும் ஒருவர் குறைவான வருமானம் உள்ள நண்பர்களுடன் பழகும்போது வாழ்க்கை முறை, விருப்பங்கள், செலவுகள் ஆகியவற்றில் வேறுபாடு ஏற்படுகிறது. சாமானியமாகச் சொல்லப்போனால், ஒருவர் ஆடம்பர வாழ்க்கையை விரும்பும் நிலையில் மற்றவர் சிக்கனமாக வாழ வேண்டிய சூழலில் இருந்தால் இருவருக்கிடையே புரிதல் சிக்கல் தோன்றும். இது சில நேரங்களில் அந்த நட்பை மெதுவாக விலகச் செய்கிறது. சிலர் பணம் அதிகமாக வந்தபின் தங்கள் பழைய நண்பர்களை மறந்துவிடுகிறார்கள். புகழ், செல்வம், அதிகாரம் வந்தபின் பழைய உறவுகளை புறக்கணிக்கும் நிலை உருவாகிறது. இதனால் நட்பு உறவுகள் பாதிக்கப்படுவதோடு உண்மையான அன்பு இல்லாமல் சுயநல நோக்கத்துடன் வந்த புதிய உறவுகள் மட்டுமே அவர்களைச் சூழ்கின்றன. இப்படிப்பட்ட சூழலில் ஒருவர் தனிமை உணர்வை அதிகமாக அனுபவிப்பார். அதே நேரத்தில் பணம் சில நேரங்களில் நட்பை வலுப்படுத்தவும் செய்கிறது. நெருக்கடியில் இருக்கும் நண்பருக்கு உதவியாக ஒருவர் பணம் கொடுத்தால் அந்த உதவி வாழ்நாள் முழுவதும் அந்த நட்பை நிலைநிறுத்தும் வல்லமையை கொண்டதாக இருக்கும். உண்மையான நட்பு என்பது இத்தகைய சோதனைகளில்தான் பரிசோதிக்கப்படுகிறது. எவ்வளவு பணம் இருந்தாலும் அதனை பகிர்ந்து கொள்ளும் மனப்பான்மை இல்லையெனில் நட்பு வெறும் மேற்பரப்பு உறவாகவே மாறிவிடும். சமூகத்தில் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் நட்புகள் சிதைந்து போன சம்பவங்கள் ஏராளம். சிறிய அளவில் வியாபாரம் தொடங்கும் போது நண்பர்களின் உதவி, கூட்டு முதலீடு போன்றவை நட்பை வலுப்படுத்தும். ஆனால் அந்த வியாபாரம் தோல்வியடைந்தால் யார் பொறுப்பேற்க வேண்டும் என்பதில் தகராறு ஏற்படும்.
லாபம் கிடைத்தால் பகிர்வு சிக்கல், நஷ்டம் ஏற்பட்டால் குற்றம் சாட்டுதல், இவை அனைத்தும் நட்பை பாழாக்கும். பணம் மற்றும் நட்பு இடையே சமநிலை பேணுவது மிகவும் அவசியமானது. நட்பை பாதுகாக்க வேண்டும் என்றால் பணம் தொடர்பான விஷயங்களில் தெளிவு முக்கியம். கடன் கொடுக்கும்போது திருப்பித் தரும் நேரம், அளவு ஆகியவற்றை தெளிவாக கூற வேண்டும். கூட்டு முதலீடு செய்யும் போது எழுத்துப்பூர்வமான ஒப்பந்தங்கள் வேண்டும். நம்பிக்கையின்மையை தவிர்க்க தேவையான வெளிப்படைத்தன்மை இருந்தால் பணம் காரணமாக நட்பு பாதிக்கப்படாது. அதேபோல் பணம் தொடர்பான விஷயங்களில் எப்போதும் நம் மனநிலையும் முக்கியம். நமக்கு தேவையான அளவு மட்டும்தான் நண்பருக்கு உதவ வேண்டும். தன்னுடைய வாழ்க்கை சிக்கலாகும் அளவுக்கு பணம் கொடுத்துவிட்டால் பின்னர் அது வருத்தத்தையும் விரோதத்தையும் உருவாக்கும். நமது மன அமைதியும் நம் குடும்ப நலனும் குலையாமல் இருக்கும்படி மட்டுமே உதவி செய்ய வேண்டும். நட்பு என்பது நம்பிக்கையின் மேல் நிலை நிற்கும் உறவு. பணம் அந்த நம்பிக்கையை சோதிக்கும் கருவியாக இருக்கிறது. சிலர் அந்த சோதனையை வெற்றி கொள்ளுகிறார்கள், சிலர் தோல்வியடைகிறார்கள். உண்மையான நட்பு கொண்டவர்கள் பணத்தால் பிரியப்படமாட்டார்கள். அவர்கள் பணத்தை விட உறவை மேலாக மதிப்பார்கள். ஆனால் சுயநல நோக்கத்துடன் இருக்கும் நட்புகள் பணம் வந்தவுடன் சிதறிவிடும். முடிவாகச் சொல்ல வேண்டுமெனில், பணமும் நட்பும் இடையே நுட்பமான தொடர்பு உள்ளது. பணம் நட்பை பாதிக்கக்கூடியதாக இருந்தாலும் அது நட்பின் ஆழத்தை வெளிப்படுத்தும் கருவியாகவும் இருக்கிறது. பணம் இல்லாமல் கூட உண்மையான நட்பு நிலைத்து நிற்கும். ஆனால் உண்மையான நட்பு இல்லாத இடத்தில் எவ்வளவு பணம் இருந்தாலும் அந்த உறவு நீடிக்காது. ஆகவே நட்பை காக்க விரும்பினால் பணத்தை இரண்டாம் நிலைக்கு மாற்றி நம்பிக்கையையும் அன்பையும் முதன்மையாக கருத வேண்டும். அப்படியென்றால் பணம் எவ்வளவு சோதனைகளை கொண்டு வந்தாலும் நட்பு உறவை உடைக்க முடியாது.